அமெரிக்க சுற்றுப்பயணத்தை வெற்றிகரமாக முடித்து தமிழ்நாடு திரும்பியிருக்கிற நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே அவரை சந்தித்து எங்கள் வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்தோம். அமெரிக்காவில் இருந்த இரண்டு வார காலமும் ஏராளமான நிகழ்ச்சிகளில் அவர் பங்கேற்றார். தமிழர்கள் தமிழக முதல்வருக்கு மிகச் சிறப்பான வரவேற்பை நல்கினர். பல ஆயிரம் கோடி முதலீட்டுக்கான ஒப்பந்தங்கள், பத்தொன்பது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கின்றன. முதல்வருடைய இந்த பயணம் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்திருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு ஏராளமான அந்நிய நேரடி முதலீட்டுக்கான வாய்ப்பும் உருவாகியிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு நாங்கள் வரவேற்று முதல்வருக்கு எமது பாராட்டுகளை தெரிவித்தோம். அத்துடன் அக்டோபர் இரண்டாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே மது மற்றும் போதை பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடத்த உள்ள சூழலில் அந்த மாநாட்டில் இரண்டு முக்கியமான கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் பரப்புரையை மேற்கொண்டு வருகிறோம். முதலாவது கோரிக்கை, தமிழ்நாட்டில் அரசு மதுபான கடைகளை விற்பனை இலக்கை படிப்படியாக குறைக்க வேண்டும் என்பதாகும். இரண்டாவது தேசிய அளவிலான ஒரு கோரிக்கை, அரசமைப்பு சட்டம் உறுப்பு எண் நாற்பத்தி ஏழின் படி படிப்படியாக மதுவிலக்கை இந்திய அளவிலே கொண்டு வருவதற்கு அனைத்து மாநில அரசுகளும் முன்வர வேண்டும் என்பதாகும். மருத்துவ காரணங்களுக்கு பயன்படுத்துகிற போதை மருந்துகள் தவிர நுகர்வுக்கான எந்த போதைப் பொருள்களும் பயன்பாட்டில் இருக்கக்கூடாது, புழக்கத்தில் இருக்கக்கூடாது, அவற்றை தடை செய்ய வேண்டும் என்று கூறுகிற ஒரு பிரிவுதான் உறுப்பு எண் நாற்பத்தி ஏழு. அதனை பேரறிஞர் அண்ணா அவர்களே ஆதரித்து தேசிய அளவிலான ஒரு மதுவிலக்கு கொள்கை வேண்டும் என வலியுறுத்தியிருக்கிறார். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனர், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் தலைமை மாணாக்கர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் மதுவிலக்கில் மிகவும் உறுதியாக இருந்தார், உடும்பு பிடியாக இருந்தார்.
அரசமைப்பு சட்டம் உறுப்பு எண் நாற்பத்தி ஏழை எடுத்துரைத்து இந்திய ஒன்றிய அரசுக்கும் அப்போது அழுத்தம் கொடுத்திருக்கிறார். அதே கருத்தை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் கொண்டிருந்தார். வலுவாக அதை பேசியிருக்கிறார். இந்திய ஒன்றிய அரசுக்கும் அதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதனை பின்பற்றி இன்றைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பவள விழாவை காணவிருக்கிற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமை பொறுப்பில் இருக்கிற தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் இந்திய ஒன்றிய அரசுக்கு இந்த வேண்டுகோளை வலியுறுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே இன்றைக்கு கோரிக்கை மனு ஒன்றை வழங்கியிருக்கிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அந்த மனுவை படித்து பார்த்தார். திமுகவின் கொள்கைதான் மதுவிலக்கு கொள்கை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே நீங்கள் நடத்துகிற அக்டோபர் இரண்டாம் தேதி நடத்துகிற மாநாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்களும் செய்தி தொடர்பு செயலாளர் டி கே எஸ் இளங்கோவன் அவர்களும் பங்கேற்பார்கள் என்கிற உறுதியை வழங்கியிருக்கிறார். இந்த கோரிக்கையை உங்களோடு சேர்ந்து நாங்களும் இந்திய ஒன்றிய அரசின் கவனத்திற்கு எடுத்துச் செல்ல விரும்புகிறோம், அழுத்தம் கொடுக்க விரும்புகிறோம் என்று முதல்வர் அவர்கள் கூறியிருக்கிறார். மதுவிலக்கு தமிழ்நாட்டில் நடைமுறைக்கு வர வேண்டும் என்பதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிர்வாக சிக்கலை கருத்தில் கொண்டு படிப்படியாக அதனை எவ்வாறு நடைமுறைப்படுத்த முடியுமோ அவ்வாறு நடைமுறைப்படுத்துவோம் என்றும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கூறியிருக்கிறார். இந்த
ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்னு நீங்க பேசுனீங்களே, என்ன காரணம்னு முதலமைச்சர் அதான் கேட்டாங்களா?
அது பற்றி எதுவும் பேசல, அது எங்களுடைய கருத்து, அவ்வளவுதான். நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலிருந்து பேசி வருகிற ஒரு கருத்து. அது இப்போதைக்கு சோசியல் சமூக ஊடகங்களில் பெரிதாக பேசப்படுகிறது. அந்த கோரிக்கையை நாங்கள் எப்போதும் பேசிக்கொண்டே இருக்கிறோம், பேசிக்கொண்டே இருப்போம். எந்த நேரத்தில் எப்போது எந்த கருத்தை, எந்த கொள்கையை அல்லது எந்த நிலைப்பாட்டை வலுவாக பேச வேண்டுமோ அந்த நேரத்தில் பேசுவோம்.
இருபத்தி ஆறு எலெக்ஷன்ஸ்க்கு இந்த கோரிக்கையை வைப்பீங்களா?
தேர்தலுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இப்ப நாங்கள் நடத்துவது தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான கைம்பெண்கள் கண்ணீர் சிந்த வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அல்லல் பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் கோரிக்கையைத்தான் நாங்கள் முன்னிறுத்தி இந்த மாநாட்டை நடத்துகிறோம். எனவே இதை திசை திருப்பும் வகையில் தேர்தல் அரசியலோடு பிணைத்து பார்க்க வேண்டாம், இணைத்து பார்க்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அதிமுக.
சார், அதிமுகவுக்கு நேரடி அழைப்பு விடுப்பீங்களா? அதிமுகவுக்கு நேரடியா அழைப்பு விடுப்பீங்களா?
நாங்கள் திமுகவுக்கு நேரடியாக அழைப்பு கொடுக்கல. பேசப்பட்ட விவரங்கள்ல இருந்து உங்க கருத்து எங்க கருத்து ஒன்றுதான். உங்க மாநாட்டில் எங்கள் தரப்பிலிருந்து இரண்டு பேர் பங்கேற்பார்கள் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் இந்த கருத்தில் உடன்படுகிறவர்கள் எங்கள் மாநாட்டில் பங்கேற்பதில் எங்களுக்கு எந்த ஆச்சரிய எந்த தடை தயக்கமும் இல்லை.
இந்த கருத்து கூட்டணியில திமுக கூட்டணியில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளதா அதிமுக பாஜக வந்து குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் இதெல்லாம் ஊடகங்களில் பேசப்படுகிற வெறும் மீடியா ஹைப், அவ்வளவுதான். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இடையில் எந்த விரிசலும் இல்லை, எந்த நெருடலும் இல்லை. நாங்கள் எங்கள் கொள்கை நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறோம், அதை நாங்கள் முன்னிறுத்துகிறோம், அவ்வளவுதான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடருமா சார்?
அது தேர்தலுக்கு இன்னும் இன்னும் பதினஞ்சு மாசத்துக்கு மேல இருக்கு, இன்னும் பதினஞ்சு மாசத்துக்கு மேல இருக்கு.
மற்ற கட்சிகள் அழைப்பு விடுத்தால் நாங்க பங்கேற்பதை, எங்களை நேர்ல சந்திச்சு அழைப்பு விடுக்கிற பட்சத்தில் நாங்க பரிசீலிப்போம் மற்ற கட்சிகள் சொல்றாங்க.
அது உறுதி, மறுபடியும் உறுதியாக சொல்லிடுங்க.
அதுக்கு நீங்க மற்ற தலைவர்களை சந்திக்க
அது உயர்நிலை குழு.
இப்ப திமுக அதில் பங்கேற்பதாக கூறியிருக்கிறார்கள்.
வாய்ப்பு இருக்கா?
இதற்கு பிறகு அவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பது எங்களுக்கு தெரியாது. நாங்க பார்க்கிறோம். நான் இது வந்து எல்லாருக்குமான பிரச்சனை, இது ஒரு கட்சிக்கான பிரச்சனை இல்ல, ஒரு கூட்டணிக்கான பிரச்சனை இல்ல, இது மக்கள் பிரச்சனை. யாரெல்லாம் மதுவிலக்கில் உறுதியாக இருக்கிறார்களோ அவ்வளவு பேரும் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பொதுவான அறைகூவல். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இதை எலெக்ஷனோட முடிச்சு போட வேண்டாம். இது காமன் அப்பீல் ஃபார் ஆல். எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுப்போம், எல்லோரும் சேர்ந்து பேசுவோம், இந்திய ஒன்றிய அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுப்போம். இந்திய ஒன்றிய அரசு எனக்கு இதுல எந்த பொறுப்பும் இல்லைங்கிற மாதிரி கண்டும் காணாமல் இருக்கிறது. இந்தியா முழுவதும் போதைப் பொருள் புழக்கம் தீவிரமாக இருக்கிறது. இந்தியா முழுவதும் நான்கு மாநிலங்களை தவிர எல்லா மாநிலங்களிலும் மதுபான வியாபாரம் அரசே முன்னின்று நடத்துகிறது. இதற்கு மத்திய அரசுக்கு, இந்திய ஒன்றிய அரசுக்கு பொறுப்பு இருக்கிறதா இல்லையா? இதுதான் விடுதலை சிறுத்தைகள் எழுப்புகிற கேள்வி. அரசமைப்பு சட்டம் உறுப்பு எண் நாற்பத்தி நாலின் படி காமன் சிவில் கோடு உருவாக்குவதற்கு மத்திய இந்திய ஒன்றிய அரசுக்கு உரிமை இருக்கிறது என்று சொல்லுகிற பாஜகவினர் அதற்காக அதை பயன்படுத்தி காமன் சிவில் கோடு கொண்டு வர முயற்சிக்கிறவர்கள் அதே ஆர்டிகிள் ஃபார்ட்டி செவனை பயன்படுத்தி ஏன் ஒரு national policy on liquor and drugs கொண்டு வரக்கூடாது? இதுதான் எங்கள் கேள்வி. அதுக்கு ஏன் தனிப்பட்ட ஒரு சட்டத்தை இயற்றக்கூடாது? இதுதான் எங்கள் கேள்வி. இந்திய ஒன்றிய அரசுக்கும் இதில் பொறுப்பு இருக்கிறது என்று அன்றைக்கு பேரறிஞர் அண்ணா சுட்டிக்காட்டியதைத்தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் சுட்டிக்காட்டுகிறோம். இந்த கருத்தில் திமுக உடன்படுவதால் எங்கள் மாநாட்டில் பங்கேற்க மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உறுதியளித்திருக்கிறார். இரண்டு பிரதிநிதிகளை அனுப்பி வைக்கிறார். நன்றி.
தமிழ்நாட்டுல படிப்படியா மதுக்கடைகள் மூடப்படுமா?
ஆ, மூடப்படும் மூடப்படும்.